மிஸ் சந்திராதேவி, நீங்கள் விபச்சாரத்தை தொழிலாக கொண்டதாகவும் கதிரவனுக்கும் உங்களுக்கும் கள்ளத்தொடர்பு இருந்ததாகவும் இதை கண்டித்த பரந்தாமனை கதிரவன் உதவியோடு கை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்ததாக உங்கள் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது போலீஸ் தரப்பிலும் சாட்சியங்களும் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வழக்குக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்திற்கு என்ன கூறுகிறீர்கள்?
மதிப்புக்குரிய நீதிபதி அவர்களே, என்னோட வாக்குமூலத்துக்காக தான் இந்த நீதிமன்றமே எதிர்பார்த்துட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் எப்படியோ வித்தியாசமெல்லாம் நடந்திருக்கு. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை. என்ன பொண்ணுன்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. என்னோட விளக்குக்கு நானே வாதாட வேண்டியதா இருக்கு. நான் எந்த தப்புமே செய்யலன்னு என்னால சொல்ல முடியாது.
அப்படின்னா உங்கள் மீது சும உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றத்திற்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுகிறீர்கள்? உங்களால் நிர்ணயிக்கப்பட்ட வக்கீலின் வாதம்.
வக்கீலின் வாதம். நான் ஒரு பாவமாறியாத பொண்ணு. ஆனா இனிமே எல்லாமே போயிடுச்சு. என் வாழ்க்கை போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இனிமே நான் உயிர் வாழ்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. இருந்தாலும் நீங்க எல்லாம் கேட்கறதுக்காக சொல்றேன், இந்த கொலைக்கும் கதிரவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பரந்தாமனை நான் தான் என் கையால சுட்டு கொன்ன, நான் தான் கொன்ன. ஏன் ஏன் அங்கதான் என்னோட கதையே ஆரம்பம். அறியாத பொண்ணா இருந்த என்ன ஆடல் அழகியா ஆக்கி என்னை ஆட விட்டு என்ன காமத்துக்கு எல்லாத்துக்கும் ஆளாக்கி என் வாழ்க்கையை சின்ன பின்னமா ஆக்கிட்டான் அந்த பரந்தாம. இன்னைக்கு நான் கண்ணீர் விட்டு நிக்கிற மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பெண்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. கண்ணீரை நீங்க ஒரு நாய கிடைக்கும் அந்த நம்பிக்கையில தான் இந்த சமுதாயத்துல இருக்கிற எல்லா பெண்களுக்காக நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு இந்த நீதி பண்றதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவத்தை உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். நான் சொல்றேன் அன்னைக்கு என்ன நடந்தது.